உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நாம் சொல்ல சொல்ல நீங்கள் தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்றீர்கள். அதற்காக உங்களுக்கு எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கும் எங்களுக்கும் இலகுவாக இருக்கும். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். France நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் பிரெஞ்சு அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. France நாடாளுமன்றத்தில் டிசம்பர் 3ஆம் தேதி எதிர்க்கட்சிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்பில் பிரதமர் மிஷேல் பேனியருக்கு எதிராக பெரும்பான்மையான வாக்குகள் அளிக்கப்பட்டமையால் பிரதமர் பதவியில் இருந்து பேனியே வெளியேற்றப்பட்டுள்ளார். இதனால் பேனியரின் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. பேனியே தேசிய சட்டமன்றத்தில் தன்னை பதவியில் இருந்து வெளியேற்றுவது நாட்டின் நிதி பிரச்சனைகளை தீர்க்காது என்று கூறியிருக்கிறார். பேனியருக்கு எதிரான பிரேரணைக்கு ஆதரவாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிக அளவில் வாக்களித்துள்ளனர். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனால் பிரதமராக பேனியர் நியமிக்கப்பட்ட 3 மாதங்களுக்கு பின்னர் அவர் பதவி துறக்க வேண்டிய நிலைக்கு உள்ளானார். முன்னாள் பிரெக்சிட் பேச்சுவார்த்தையாளர் சர்ச்சைக்குரிய வகையில் சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி, அதாவது அரசியலமைப்பின் 49.3 பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்ற கட்டாயப்படுத்தியதை அடுத்து எதிர்க்கட்சியைச் சேர்ந்த இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோம் பாப்புலர், தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனல் ஆகிய கட்சிகள் இந்த பிரேரணையை முன்வைத்தன. 1962க்கு பின்னர் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் நாட்டில் அரசாங்கம் ஒன்று கவிழ்வது இதுவே முதல் முறையாகும். பிரதமர் மிஷேல் பேனியே தூக்கி எறியப்படுவது பிரான்சின் தற்போதைய அரசியலில் உறுதியற்ற தன்மையை மேலும் அதிகரிக்கும். கோடையில் நடத்தப்பட்ட உடனடி தேர்தல்களுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் எந்த ஒரு குழுவுக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. நாடாளுமன்றம் மூன்று கூறுகளாக பிரிந்து கிடக்கின்றது. நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட 289 வாக்குகள் தேவைப்பட்டன. ஆனால் பிரேரணைக்கு ஆதரவாக 331 பேர் வாக்களித்துள்ளனர். பேனியே இப்பொழுது தனது அரசாங்கத்தின் ராஜினாமாவை முன்வைக்கவுள்ளார். மேலும் பிரதமரின் வீழ்ச்சிக்கு காரணமான வரவு செலவு திட்டம் இப்பொழுது செயலிழந்துவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பெற்ற இடதுசாரி கூட்டணியான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் அதன் சொந்த வேட்பாளரை விட மையவாத பேனியரை நியமிக்கும் மேக்ரோனின் முடிவை கடுமையாக விமர்சித்தது. தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளமோ நேஷனலுடன் இணைந்து பேனியரின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலம் மேக்ரோனின் பிரதமரை இப்பொழுது பதவியிழக்க வைத்துள்ளது. 60 பில்லியன் யூரோ பற்றாக்குறை கொண்ட அவரது செலவு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் கூறியிருப்பதுடன் இந்த வரவு செலவு திட்டம் பிரெஞ்சுக்காரர்களுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்தது என்றும் கூறியுள்ளார். பேனியரை அகற்றுவதை தவிர வேறு தீர்வு இல்லை என்று மரின் லூபென் பிரெஞ்சு தேஃபன் தொலைக்காட்சி பேட்டியில் கூறியுள்ளார். எமனுவேல் மேக்ரோனின் பதவி விலகலை தான் கேட்கவில்லை என்றும் மரின் லூபென் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் வாக்காளர்களின் குரலுக்கு மதிப்பளித்து அரசியல் சக்திகளுக்கு மரியாதை மற்றும் தேர்தல்களுக்கு மரியாதை காட்டாவிட்டால் குடியரசுத் தலைவர் மீதான அழுத்தம் வெளிப்படையாகவும் வலுவாகவும் இருக்கும் என்றும் மரின் லுபென் அழுத்தம் திருத்தமாக எடுத்து கூறியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றவுள்ளார். டிசம்பர் 2ஆம் தேதி சவுதி அரேபியாவுக்கு அரசுமுறை பயணத்தை மேற்கொண்டிருந்த அவர் அதனை நிறைவு செய்து France திரும்பியுள்ளார். மேக்ரோ நாடு திரும்பியுள்ள இவ்வேளையில் நாட்டின் நிலைமை பெரும் கொதிநிலையில் உள்ளது. நாடாளுமன்றத்தில் ஆட்சி கவிழ்ந்துள்ளது. பிரதமர் பேனியே பதவி விலக வேண்டிய நிலை. அவரது ராஜினாமாவை மேக்ரோ ஏற்றுக்கொண்டு நாட்டு மக்களுக்கு வியாழக்கிழமை மாலை தொலைக்காட்சி வழியாக உரையாற்றுகிறார். நிலையற்ற ஒரு அரசாங்கம் பிரான்சில் நிலவும் இவ்வேளையில் மேக்ரோ பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கோரிக்கை முன்வைத்து வருகின்றன. ஆனால் மேக்ரோ தான் பதவி விலகப் போவதில்லை என தெரிவித்துள்ளார். டிசம்பர் 4 புதன்கிழமை வாக்கெடுப்பின் முடிவு என்னவாக இருந்தாலும் தான் ராஜினாமா செய்ய போவதில்லை என்று அவர் முன்னரும் கூறியிருந்தார். மேக்ரோ ஒரு புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டியுள்ளது. அரசாங்கம் ஒன்றை அமைக்க வேகமாக செயல்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு இறுதியில் Paris க்கு வருகை புரிகிறார். இவர் மீண்டும் திறக்கப்படும் நொத்தடாம் கத்தீட்ரல் விழாவில் பங்கு பெற்றவுள்ளார். மேக்ரோ டொனால்ட் ட்ரம்பை வரவேற்கும் பொழுது நாட்டின் பிரதமர் என்று அதனை மேற்கொள்ள விரும்பாத நிலையில் விரைவாகவே புதிய பிரதமரை நியமிக்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேக்ரோ ஜூலை வரை புதிய நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியாது. எனவே சட்டமன்றத்தில் தற்போதைய முட்டுக்கட்டை தொடரும் நிலையே காணப்படுகின்றது. எந்த அரசியல் குழுவும் பெரும்பான்மையை பெறும் என்ற நம்பிக்கையற்ற நிலைமையே இப்பொழுது காணப்படுகின்றது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
France அரசியல் தலை கீழாக மாறியுள்ளது. மிசேல் பேனியே பிரான்சில் மிக குறுகிய காலம் பதவி வகித்த பிரதமராக திகழ்கிறார். இவர் France பிரதமராக 90 நாட்கள் மாத்திரமே பதவி வகித்துள்ளார். பிரான்சில் அதிக நாட்கள் பிரதமர் பதவி வகித்தவர் என வரலாற்றில் இடம் பிடித்திருப்பவர் பொம்பிடோ அவர்கள். இவர் 2279 நாட்கள் பதவி வகித்தார். மிக குறுகிய காலம், அதாவது 90 நாட்கள் மாத்திரம் பிரதமராக திகழ்ந்தார் என France அரசியல் வரலாற்றில் இடம் பிடித்திருப்பவர் மிஷேல் பேனியே. பேனியே தனது ராஜினாமாவை வியாழக்கிழமை காலை எலிசேயில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களிடம் சமர்ப்பிக்கிறார். மேக்ரோ வியாழன் இரவு 8 மணிக்கு தொலைக்காட்சியில் பேசுகிறார். பிரான்சில் பேனியே அரசாங்கத்தின் வீழ்ச்சி குறித்து பதவி விலகும் பொருளாதார அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். Rassemblement National, Nouveau Front Populaire ஆகியவை நாட்டை சீர்குலைக்கின்றன என்று ராஜினாமா செய்யும் பொருளாதார அமைச்சர் அந்துவா ஆமோந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். மிஷேல் பேனியரின் அரசாங்க கவிழ்ப்பு பிரெஞ்சு பொருளாதாரத்திற்கு ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் பொருளாதார அமைச்சர் முன்னர் எச்சரித்திருந்தார். Rassemblement National, Nouveau Front Populaire ஆகியவை நாட்டை சீர்குலைக்க மிஷேல் பெனிய அரசாங்கத்தை கவிழ்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன என்று டிசம்பர் 4 புதன்கிழமை எக்ஸ் தளத்தில் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இடதுசாரிகளால் முன்வைக்கப்பட்ட தணிக்கை தீர்மானத்திற்கு வாக்களித்த ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளின் தலைவர் அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரவு செலவு திட்டத்தை இணைந்து உருவாக்க விரும்புவதாக உறுதியளிக்கிறார். தற்போதைய நிலைமைக்கு எமானுவேல் மேக்ரோ பெரும்பாலும் பொறுப்பு என்று தேஃபான் தொலைக்காட்சியில் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த சில நிமிடங்களுக்கு பின்னர் மரின் லுப்பன் வெளியிட்ட கருத்தில் கூறியுள்ளார். பேனிய அரசாங்கத்தின் வீழ்ச்சியை மத்தில்ட் பனோ வரவேற்றுள்ளார். இதேவேளை எமானுவேல் மேக்ரோனை பதவியை விட்டு வெளியேறுமாறு கோரிக்கை முன்வைத்து வருகின்றார். பிரான்சில் மிசேல் பேனியரின் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்தமை France அரசியல் வரலாற்றில் நிகழ்ந்துள்ள ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. 1962ஆம் ஆண்டுக்கு பின்னர் பிரான்சில் ஒரு அரசாங்கம் வீழ்ச்சி கண்டிருப்பது இதுவே முதல் தடவையாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேசிய சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டது. இவ்வகையான ஒரு வாக்கெடுப்பு 1962க்கு பின்னர் 2024 நிகழ்ந்துள்ளது. இது நாட்டின் பிரதமரை பதவி விலக வைத்துள்ளது. அவ்வாறு பதவி விலக கட்டாயப்படுத்தியுள்ளது. அத்துடன் நாட்டை அரசியல் மற்றும் வரவு செலவு திட்டம் என்பனவற்றில் நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளியுள்ளது. இதே போன்ற ஒரு நிலை 62 அக்டோபரில் நடைபெற்றது. பொம்பிடோ ராஜினாமா செய்ய வழிவகுத்தது. அந்த நேரத்தில் ஜெனரல் து கோல் உடனடியாக தேசிய சட்டமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவித்தார். ஆனால் இன்று எமானுவேல் மேக்ரோனால் அதை செய்ய முடியாது. சட்டப்பேரவை தேர்தல் முடிந்து ஓராண்டு காலம் முடிவதற்குள் அது கலைக்கப்படுவதை அரசியலமைப்பு சட்டம் தடை செய்கின்றது.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வாட்டு Strasbourg, Paris 10. Christmas புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு லாஷப்பல் MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்குவோர் அதிர்ஷ்ட குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு தங்க நகை வழங்கி மகிழ்ச்சிப்படுத்தப்பட உள்ளனர். MP ராஜா ஜுவல்லரியில் தங்க நகைகள் வாங்கும் அனைவருக்கும் பரிசுகள் காத்திருக்கின்றன. MP ராஜா ஜுவல்லரி, இலக்கம் 4, ரூ பெடோனே, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு முன்னர் தான் பயப்படவில்லை என்று மிஷேல் பேனியே கூறினார். தனது அரசாங்கத்திற்கு எதிராக வாக்களிப்பதற்கு முன் தனது நிலைப்பாட்டையும் நாடு சந்திக்கும் வீழ்ச்சிகளையும் அவர் விளக்கியிருந்தார். யாவற்றையும் விளங்கிக் கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது வாக்களியுங்கள் என்று மிஷேல் பேனியர் கேட்டுக்கொண்டார். எனது அரசியல் அர்ப்பணிப்பில் நான் மிகவும் அரிதாகவே பயப்படுகிறேன் என்று நுவோ ஃப்ரோம் பாப்புலரின் உரையில் வாக்கெடுப்பை தொடங்குவதற்கு முன்பு பிரதமர் பிரதிநிதிகளிடம் கூறினார். ஒருவரை ஒருவர் நோக்கி நடவடிக்கை எடுப்பதற்கான நமது கூட்டுத்திறனே ஆபத்தில் உள்ளது. இவ்வாறும் பிரதமர் மிஷேல் பேனியர் தனது வரவு செலவு திட்டத்தையும் தனது திட்டத்தையும் பாதுகாக்க டிசம்பர் 4 புதன்கிழமை தேசிய சட்டமன்றத்தில் தனது அரசாங்கத்திற்கு எதிரான தணிக்கை தீர்மானங்கள் மீதான வாக்கெடுப்புக்கு முன்னர் கடைசியாக பிரதிநிதிகளுடன் பேசினார். நான் பயப்படவில்லை, எனது அரசியல் ஈடுபாட்டில் நான் மிகவும் அரிதாகவே பயப்படுகிறேன் என்று வாக்கெடுப்புக்கு முன் அவர் உறுதியளித்தார். முடிவு அவருக்கு சாதகமாக இருக்கவில்லை. நிதி மற்றும் பிரான்சின் கடன் வாங்கும் திறனுக்கான எதிர்மறையான நிதி விளைவுகள் குறித்து அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
France குடியரசுத் தலைவர் பலஸ்தீன விவகாரத்தில் உலகை தன் பக்கம் திருப்பியுள்ளார். பலஸ்தீனம் உருவாக சவுதி அரேபியாவுடன் France சேர்ந்து செயல்படும் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவாகியிருக்கும் நிலையிலும் அவர் பிரான்சுக்கு வருகை புரியும் வேளையிலும் மேக்ரோ இவ்வகையான ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருப்பது பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. சவுதி அரேபியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த எமானுவேல் மேக்ரோ அங்கிருந்தே இந்த விடயத்தை அறிவித்திருந்தார். பலஸ்தீனத்தை உருவாக்குவதன் அவசியத்தை தற்பொழுது உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டு வரும் நிலையில் மேக்ரோ வெளியிட்டுள்ள இந்த கருத்து உலகில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஸ்பெயின், நோர்வே, அயர்லாந்து, ஸ்லோவேனியா ஆகிய 4 நாடுகள் பலஸ்தீன உருவாக்கத்தை ஏற்றுள்ளன. அப்பொழுது இந்த விடயத்தில் பின்தங்கி நின்ற France இப்பொழுது தனது முடிவில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடைபெறவுள்ள மாநாட்டில் சவுதி அரேபிய மன்னர் முகமது பின் சல்மான் அவர்களுடன் தான் இணைந்து கொள்ள உள்ளதாக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.